அன்புள்ள ராதாவுக்கு, எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. அந்த திருமணத்திலிருந்து நான் விடுபட வேண்டும் என்றால் என் மூத்த மனைவிக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும். நான் உன் தந்தையிடம் கேட்டேன், அவர் மறுத்து விட்டார். நான் உனக்கு தேவை என்றால் பணம் எனக்கு தேவை.
இல்ல, இது என்னால நம்பவே முடியல.
ராதா, இன்னமும் அவனை நம்புறியா?
இல்ல டாடி, கோபி அப்படிப்பட்டவர் இல்ல.
உண்மையா பொய்யா அவன் சிநேகிதனே கேட்டுருவோம்.
ஹலோ, எப்போ நீங்க?
கோபி கல்யாணம் ஆச்சா இல்லையா?
கோபிக்கு எப்போ கல்யாணம் ஆகி போச்சு?
ராமு, உண்மையாவா சொல்றேன்?
பிராந்தி மேல சத்தியமா சொல்றேன். இந்த வேற எங்க அப்பா மேல எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன். நான் எவ்வளவு குடிச்சாலும் நிதானம் தவறதில்லை. நிதானம் தவறதாலும் நான் பொய் சொல்றதில்லை. கோபிக்கு கல்யாணம் எப்போ ஆகி போச்சு?
புரிஞ்சுக்கிட்டியாமா? நீ அவனை உண்மையா விரும்பி இருக்கிற, ஆனா அவன் பணத்துக்காகத்தான் உன்னை விரும்பி இருக்கான்.
அப்பா,
நீ அவனை மறக்க முடியலன்னு சொல்லு, அவன் என்ன பணம் கேட்கறானோ நான் கொடுக்கறேன்.
வேண்டாப்பா, வேண்டாம். இனிமே நம்ம ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க வேண்டாம். இந்த இடத்துல இருந்து போயிடலாம்.
ராதா, உன்னை பார்க்க தான் வந்தேன்.
எங்க வந்தீங்க? மறுபடியும் என் வாழ்க்கையில விளையாட வந்தீங்களா?
நீ சொல்றது எனக்கு புரியுது ராதா. நடந்து போறது விதியின் விளையாட்டு. அது ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக. அதையே விபரீதமா நினைக்காம நீ என்ன மன்னிச்சே. ஆனா இப்போ
ஆமா கோபி, நீங்க ஒரு சுயநலக்காரன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் உங்களை மன்னிக்கிறேன்.
நானா சுயநலக்காரன்?
பணத்துக்காக தானே நீங்க என்ன காதலிச்சீங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்?
ராதா,
நான் கோடீஸ்வர வீட்டு பொண்ணு. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் கேளுங்க, இப்பவே தர்றேன். ஆனா என்ன கல்யாணம் பண்றதுக்காக இல்ல, என் அடியோட மறக்கிறதுக்காக, இந்த வீட்டு பக்கமே வராம இருக்கிறதுக்காக.
ராதா, பணத்தை கொடுத்தா இந்த உலகத்தையே விலைக்கு வாங்கிடலாம். ஆனா இந்த உலகத்தையே கொடுத்தால் உண்மையான உள்ளத்தை விலைக்கு வாங்க முடியாது.
உண்மையான அன்பு இருந்திருந்தா உங்களையே நம்பி இருந்தவளை வாழ வைக்க வேற பேசி லெட்டர் எழுதிருப்பீங்களா?
லெட்டரா?
ஆமா, நீ எழுதின லெட்டர் என்கிட்ட தான் இருக்கு. அதுக்கு விளக்கமா உனக்கு நான் பதில் சொல்றேன். ராதா, நீ மேல போ.
நீ எதுக்காக இங்க வந்த?
ராதா என்ன வெறுக்கிறதுக்கு காரணம் என்ன? அதை தெரிஞ்சுட்டு போறதுக்காக வந்தேன்.
தெரிஞ்சுக்கிட்டு போறதுக்காக வந்தியா? தெரிஞ்சுக்க. ராதா உன்னை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அத்தா ரமேஷ காதலிச்சான். அவ வாழ்க்கையில ஏற்பட்ட எதிர்பாராத சம்பவத்துக்காக அதை நினைச்சு பின்னால் வருத்தப்பட்டான். அதனாலதான் உன்னை மறக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டான்.
நீங்க சொல்றது அத்தனையும் போய் நான்
நான் ஏன் உங்ககிட்ட போய் சொல்ல போறேன்? ராதாவுக்கு ரமேஷுக்கு நிச்சயதார்த்தம் கூட ஆகி போச்சு. இனிமே நீ வருத்தப்பட்டும் பிரயோஜனம் இல்லை, அவளை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. ராதாவை நீ மறந்து.
மறக்கிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் ஆண்டவன் எனக்கு ரெண்டு மனசை கொடுக்கிறியே. எனக்கு இருக்கிறது ஒரே மனசு, ஒரே மனசு. ஐயா, ராதாவுக்கு சொந்தமான ரெண்டு பொருள் என்கிட்ட இருந்தது. ஒண்ணு அவளுடைய மனசு, ரெண்டாவது இந்த பரிசு. மனசு அவளே பறிச்சுக்கிட்டா. இந்த பரிசை நான் அவளுக்கு கொடுக்கிறேன், கொடுத்துருங்க.
நில், உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, தர்றேன்.
நான் விரும்புறத உங்களால கொடுக்க முடியாது, நீங்க கொடுக்கறதை என்னால வாங்கிக்க முடியாது. வரேன்.
மனசு விட்டு போனதும் இல்லாம ஞாபகத்துக்கு வச்சிருந்த போட்டோவும் எடுத்துட்டு போயிட்டியா கோபி.
இது சாதாரண பொம்மை இல்லை. கையை தொட்டா சிரிக்கும், தலையை தொட்டா அழுவும்.
ராதா, என்னம்மா செய்யற?
இந்த பொம்மைக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் கூட எனக்கு கிடைக்கலையேன்னு நினைச்சு நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன்ப்பா.
என்ன சொல்ற?
இந்த பொம்மைய போல எனக்கும் இதே இல்லாம இருந்திருந்தா நான் எவ்வளவோ நிம்மதியா இருந்திருப்பேன்.
கல்யாணம் ஆக போற உனக்கு இந்த வேதாந்தம் எல்லாம் எதுக்குமா?
கல்யாணத்துக்கே தகுதி இல்லாத எனக்கும் கல்யாணத்துக்கும் என்னப்பா சம்பந்தம்?
என்னம்மா அர்த்தமெல்லாம் பேசுற? எப்பவோ நடந்த தவறுக்காக காலமெல்லாம் நீ கல்யாணமே இல்லாம இருக்க போறியா?
வாழ்க்கையில ஒரு பொண்ணு ஒருத்தனுக்கு தான் தன்னை அர்ப்பணிக்க முடியும்.
கற்புங்கிறது பெண்ணுக்கு மாத்திரம் இல்ல, ஆணுக்கு வேணும். ஆனா சில ஆம்பளைங்க அதை மறந்து விட்டு எத்தனையோ தவறுகளை பண்ணிவிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அறியாம ஒரு பொண்ணு சிறு தவறு பண்ணி விட்டா அதுக்காக காலம் பூரா கண்ணீர் விட்டே சாகணுமா? உன்னை எவனோ ஏமாத்திட்டு போயிட்டா அதையே நினைச்சு நீயா வருத்தப்படுற?
அப்பா என்ன ஒருத்தரை ஏமாத்திட்டாரு, அதுக்காக நான் இன்னொருத்தரை ஏமாத்த விரும்பல.
என் மனவேதனை புரியாம பேசுறியம்மா. உன்னை கல்யாண கோலத்தோட பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ என்னடான்னா இந்த வீட்டுல கெட்டி மேளமே கேட்க கூடாதுன்னு சொல்றியம்மா.
கெட்டு போன பொண்ணும் பட்டு போன மரமும் ஒண்ணுப்பா. இனிமே என் வாழ்க்கையில கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
ராதா, நான் உன்னை பெத்த தகப்ப, இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா நீ சம்மதிச்சே ஆகணும்.
அப்பா, நான் உங்க மகங்கிற முறையில உங்களை கெஞ்சி கேட்கிறேன், தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துல என்ன வற்புறுத்தாதீங்க.
ரமேஷுக்கு உனக்கும் கல்யாணம் நடந்தே தீரும்.
நடக்காது, இது நடக்கவே கூடாது.
இந்த கல்யாணத்தை நடத்தியே காட்டுவேன்.
அதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். என் உயிர் உள்ள வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
பார்க்கிறேன். ராதா, ராதா, என்னம்மா ஆச்சு? என்னம்மா உனக்கு? ஆமா மூர்த்தி, என் மக வயிற்றுல வளர்றது குழந்தை இல்லை, அது ஒரு அவமான சின்னம். எங்க குடும்ப கௌரவத்தையே கெடுக்க வந்த குட்டிச்சாத்தான். அப்படின்னா உன் பொண்ணு அநியாயமா ஒருத்தனை நம்பி ஏமாந்துட்டாப்பா. இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா என் மான மரியாதையே போயிடும். அதுக்காகத்தான் நான் அவளை இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன். எனக்கு நீ உயிர் சிநேகிதி, உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
நான் என்னப்பா செய்யணும் சொல்லு?
என் மக வயிற்றுல இருக்கிற கருவை அழிக்கணும்னு நினைச்சா அதுக்கு அவ சம்மதிக்க மாட்டா.
நானும் அதுக்கு சம்மதிக்க மாட்டேன்.
எப்படியோ குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவ இங்கேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை நான் பாத்துக்கிறேன்.
வெள்ளிக்கிழமை அதுவுமா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நெத்தியில பொட்டு இல்லாம இருக்கியம்மா. வாயும் வயிறுமா இருக்கிற நீ எப்பவும் பூவும் பொட்டுமா மகாலட்சுமி மாதிரி மங்களகரமா இருக்கணுமா. இதோ வரேன்.
3 மாசமா.
இந்தாம்மா குங்குமம் வச்சுக்கம்மா. மாப்பிள்ளை எப்போ வருவாரு? உங்க வீட்டுக்காரர் வெளியூர்ல இருக்காரா? உன் புருஷன் குழந்தை பிறந்ததும் என்னை பார்க்க வருவாரா?
ஆயா, உன்னை வேலைக்கு சேர்த்தது குங்கும போட்டு வைக்கிறதுக்கும் குடும்ப விவகாரத்துல தலையிடுறதுக்கும் இல்ல. பாப்பா, உன் வேலையை பாரு. கோபி,
தாய் தகப்ப இல்லாத குழந்தைகள் எத்தனையோ அனாதை விடுதியில இருக்கு. அங்க கொண்டு போய் உங்க பணத்தை கொடுங்க, உங்களுக்கு புண்ணியமாவது ஏற்படும். இந்த குழந்தைக்கு அப்பா இருக்கா, இத வளர்க்கறதுக்கு அவனுக்கு தைரியமும் இருக்கு.
செல்வநாயகம், ராதா மயக்கம் தெளிஞ்சு குழந்தை எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது? செத்து போச்சு.
இல்ல, இருக்காது. என் குழந்தை செத்து இருக்காது. அது முகத்தை கூட நான் பாக்கலப்பா. எங்கப்பா என் குழந்தை?
அம்மா, குழந்தை முகத்தை நீ பார்த்தேன்னா ரொம்ப வேதனைப்படுவேன்னு தான் அதை புதைக்க சொல்லி.
அம்மா, நம்ம வீட்டுக்கு புதுசா ஒரு விருந்தாளி வந்திருக்காரு பாத்தியா?
அடடே, இது யார் குழந்தைப்பா?
இனிமே நம்ம குழந்தை தான் வச்சுக்கே.
என்ன சொல்ற?
நான் வேலைக்கு சேர்ந்ததுல இருந்து எனக்கு கோயிலுக்கு போக நேரம் இல்லை. இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன். யாரோ ஒரு ஏழை பொண்ணு இந்த குழந்தைய பெத்துட்டு செத்து போயிட்டாளா. பூசாரி இந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்து நீ வளர்க்கறியாப்பான்னு கேட்டாரு. சரி, நான் வளர்க்கிறேன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். அம்மா, இந்த குழந்தைய நாமே வளர்க்கலாம் இல்ல?
தாராளமா வளர்க்கலாம்ப்பா.
குழந்தை அழகா இருக்குல்லம்மா.
சின்ன வயசுல நீ இப்படியே தான் இருப்ப. உனக்கும் கல்யாணமா இருந்தா இந்நேரம் இதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கும்.
இதை என் குழந்தையாவே நினைச்சுக்கம்மா.
ஆமா கோபி, இத பார்த்தா வேற வீட்டு பிள்ளை மாதிரியே தெரியல, நம்ம வம்சத்து குழந்தை மாதிரியே இருக்கு.
நீ குழந்தைய பாத்துக்கம்மா, நான் போய் பால் வாங்கிட்டு வந்தேன்.
சரிப்பா.
சிஸ்டர், சிஸ்டர், ராதா குழந்தை பிறந்துடுச்சா? அந்த குடும்பம் ஏமா கேக்குறீங்க? பிறந்ததுமே குழந்தை செத்து போயிடுச்சு. அதே நினைச்சு அந்த அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க.
ஐயோ பாவம், ஆண்டவன் இப்படியா சோதிக்கணும்?
ஆண்டவன் நம்மளை இப்படி சோதிப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. அதையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா இனிமே என்னம்மா பிரயோஜனம்? நடந்ததை மறந்துருமா?
எப்படிப்பா மறக்க முடியும்? என் வாழ்க்கையில ஏற்பட்ட ஏமாற்றத்தை அந்த குழந்தைய பார்த்தாவது மறக்கலான்னு நினைச்சேன். ஆனா அதை என் கண்ணால கூட பார்க்க முடியாம போயிடுச்சேப்பா.
ராதா, எல்லாம் கேள்விப்பட்டேன். உனக்கு இந்த நிலைமை வந்திருக்க கூடாதம்மா.
என்னம்மா செய்யறது? விதி இப்படி விளையாடுது, அதை தடுக்க முடியுமா?
இது ஒரு அநாத குழந்தை. இது கண்ணை திறந்ததும் தாய் கண்ணை மூடிட்டாளாம். கோவில் பூஜாரி இதை வளர்த்துக்கான என் மகன்கிட்ட கொடுத்தாராம்.
அம்மா, தாயை பறி கொடுத்த பிள்ளையும் பிள்ளை முகத்தையே பார்க்காத தாயும் தான் இந்த உலகத்திலேயே பெரிய துரதிருஷ்டசாலிக்கு.
அழாதம்மா, இந்த குழந்தை முகத்தை பார்த்தாவது உன் மனசை தேத்துக்க.
ரொம்ப அழகான குழந்தை.
வேணும்னா இந்த குழந்தைய நீயே வச்சுக்கம்மா.
நானா
ஆமாம்மா, இந்த குழந்தைக்கோ தாய் இல்லை, உனக்கும் குழந்தை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருக்கும்.
பிறந்ததும் தாயை பறி கொடுத்தேன், தாயானதும் பிள்ளையை பறி கொடுத்தேன். தாயும் இல்லாம பிள்ளையும் இல்லாம வாழணும்னு அந்த ஆண்டவன் தலையில எழுதியிருக்காம்மா. இந்த குழந்தை உங்ககிட்டே இருக்கட்டும்.
லட்சுமிமா, லட்சுமிமா, உன் மகன் எங்க?
எதுக்குமா?
குழந்தை மட்டும் வாங்கிட்டு வந்தாரு, பாரத்துல கையெழுத்து போட வேணாம்.
இந்த குழந்தைய பூஜாரி கொடுத்ததா இல்ல அவன் என்கிட்ட சொன்னா.
பூசாரியா? உன் மகன் டாக்டர்னு சொல்லி இருக்கும், அது உன் காதுல பூசாரின்னு கேட்டு இருக்கும். இது ராதாமா பெத்த குழந்தை.
ராதாவோட குழந்தையா?
பிரியப்பட்டு வளர்க்கணும்னு மகன் கேட்டாரு, டாக்டர் கொடுத்தாரு. ஐயோ, வாய் தவறி சொல்லிட்டு இந்த ரகசியத்தை வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னாரு. சொன்னா என் டியூட்டி போயிடும். அம்மாமா லட்சுமிமா, உன் மகன் வந்த உடனே அனுப்பி வை.
அம்மா, எங்க போயிட்டு வர்ற?
ராதாவை பார்க்க போயிருந்தேன்.
ராதாவையா?
ஆமா, அவகிட்ட இந்த குழந்தைய காட்ட போயிருந்தேன்.
அம்மா,
ஏன்பா திகைச்சு போய் நிக்கிறேன்?
ஒண்ணுமில்லையே, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். குழந்தைக்கு பால் வாங்கிட்டு வரதுக்காக போனேன். இந்த பால்
கோபி, என் முகத்தை பார்த்து பேசு. இந்த குழந்தை உனக்கு எப்படி கிடைச்சது?
நான் தான் சொன்னேனே, கோவில்ல பூசாரி கொடுத்தாருன்னு.
கோவில்ல பூசாரி கொடுத்தாரா இல்ல ஆஸ்பத்திரியில டாக்டர் கொடுத்தாரா?
அம்மா,
கோபி, உனக்கு பொய் சொல்லவே தெரியாதே, எப்படிடா இந்த புத்தி வந்துச்சு?
அம்மா, பூசாரி தான்.
பேசாதே. டாக்டர் கிட்ட இருந்து இந்த குழந்தைய வாங்கினதுக்காக பாரத்துல கையெடுத்து போட நர்ஸ் உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க.
அம்மா,
உண்மையை சொல்லுடா, இது ராதாவோட குழந்தை தானே? இந்த குழந்தை செத்து போயிடுச்சுன்னு பொய் சொல்லி அங்க ராதாவை ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல கிடைச்சதுன்னு பொய் சொல்லி என்ன ஏமாத்த பாக்குறியா? உண்மையை சொல்லுடா. பெத்த தாயிட்டே பொய் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு எப்படி வந்தது? ஏன் வந்தது?
அம்மா,
உனக்கு ராதாவுக்கு என்ன சம்பந்தம்? உண்மையை நீயே சொல்றியா இல்ல நானே போய் ராதாவை கேட்கட்டுமா?
அம்மா, உன் கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்ன ஊமையாக்கிடுச்சு. என்னை எதுவுமே கேட்காதம்மா, எதுவுமே அம்மா, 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 இல்லம்மா, அம்மா, நான் சொல்றத கேளுமா. ஐயோ அம்மா, தயவு செஞ்சு நில்லும்மா. அம்மா, போடாதம்மா. அம்மா,
கோபி, இனிமே நான் பிழைக்க மாட்டேன். இந்த கடைசி நேரத்திலேயாவது உண்மையை சொல்லிடுப்பா. இது இது உன் குழந்தை தானே?
ஆமாம்மா.
சாக போற நேரத்திலேயாவது இந்த நல்ல செய்தி கிடைச்சதே. இப்ப நான்